وآله وصحبه أجمعين. அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக வாரந்தோறும் வியாழக்கிழமையில் மூன்று பாடங்களை நாம் பார்த்து வருகின்றோம். முதன்மையாக தஜ்வீதினுடைய பாடத்தையும், அதைத் தொடர்ந்து குர்ஆனின் முக்கிய சூறாக்கள் மனன பாடத்தையும், அதைத் தொடர்ந்து சூறாக்களினுடைய தமிழ் தர்ஜுமாவின் பாடங்களையும் நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடரிலே சென்ற வாரத்தில் மத்தை குறித்தான பாடங்களை நாம் பார்த்தோம். இந்த மத்து என்பது எத்தனை வகைப்படுகிறது, எந்தெந்த மத்தை எத்தனை அலிஃபிற்கு நீட்ட வேண்டும், எந்தெந்த மத்திற்கு என்ன பெயர் சொல்லப்படுகிறது என்கின்ற எல்லா விவரங்களையும் சென்ற வாரத்திலே நாம் பார்த்திருந்தோம். அந்த பாடங்களில் மத்தே முத்தசில், மத்தே லாசிம், மத்தே அசலி என்கின்ற பல மத்துக்களை நாம் தெரிந்து கொண்டோம். நாம் தெரிந்து கொண்டதின் பிரகாரம் குர்ஆனை ஓதுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. இந்த வாரமும் மத்து பாடத்தினுடைய தொடரை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். மத்தினுடைய பாடத்தொடர் என்பது கொஞ்சம் நீளமானது. இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் இன்று மத்தினுடைய பாடத்தை நாம் நிறைவு செய்வோம். சரி, இந்த மத்தை பத்தி நாம படிக்கும்போது மத்து என்பது பல வகையாக இருக்கிறது. அதுல மத்தே அசலி என்பதை படித்தோம், மத்தே முத்தசிலை படித்தோம், மத்தே லாசிமை படித்தோம், மத்தே முன்ஃபசிலை படித்தோம் இல்லையா? இன்று நாம பார்க்கக்கூடியது மத்தே ஆரில் என்றால் என்ன என்பதுதான். மத்தே ஆரில் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப மத்தே ஆரில் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, மத்துடைய எழுத்துக்கு பின் ஏதோ ஒரு காரணத்திற்காக தற்காலிகமாக சுக்குன் வருமானால் இதை மத்தே ஆரில் என்பார்கள்.
மத்துடைய எழுத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணத்திற்காக சுக்குன் வந்து விட்டது. அப்படி சுக்குன் வந்ததுன்னு சொன்னா அந்த மத்த மத்தே ஆறில் என்று சொல்வோம். ஏதோ ஒரு காரணத்திற்காக சுக்குன் வருவது இருக்கிறது, அடிப்படை அசலில் சுக்குன் இருப்பதும் இருக்கிறது. அசலில் சுக்குன் இருந்தால் அதற்கு வேறு சட்டம். ஏதோ ஒரு காரண கர்த்தாவுக்காக தற்காலிகமாக அங்க சுக்குன் வருது அப்படின்னா அந்த சுக்குன் வரும்போது அந்த இடத்துல நாம நீட்டுறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு மத்தே ஆறில் என்று நாம் என்ன செய்வோம், சொல்வோம். உதாரணமா அதாபுன் அப்படின்னு இருக்கு. ஐன் ஜால் அலிஃப் பா, சரிங்களா? இதுல ஐன் இருக்கு, ஜால் இருக்கு, ஜாலுக்கு அடுத்து மத்துடைய எழுத்தான அலிஃப் இருக்கு. மத்துடைய எழுத்தான அலிஃப் இருக்கு. அசல் மத்தினுடைய எழுத்துக்களை நாம படிச்சோம் இல்லையா? வாவ், யா, அலிஃப் இவையெல்லாம் அசல் மத்தினுடைய எழுத்துக்கள். அப்ப இங்க அலிஃப் என்பது இடம்பெறுகிறது. இந்த அலிஃபுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பா இருக்கு. இந்த அலிஃபுக்கு பின்னாடி பார்த்தா பா இருக்கு. இப்ப பாவுல தோய்பேஷ் இருக்கு, தன்வீன் இருக்கு, அதா புன் தோய்பேஷ் இருக்கு. இப்ப இந்த பாவுக்கு சுக்குன் வைக்கிறோம். இந்த பாவுக்கு என்ன செய்யறோம்? சுக்குன் வைக்கிறோம். எப்படி வைக்கிறோம்? அதாபுன் அப்படின்னு இருந்தத அதாப் எப்படி படிக்கிறோம்? அதாப் அப்படின்னு படிக்கிறோம். ஏன் அதாபுன் அப்படின்னு இருந்தத அதாப் அப்படின்னு படிக்கிறோம்னா இங்க தற்காலிகமாக பாவுக்கு சுக்குன் வைக்கிறோம். என்ன தற்காலிகமாக நீங்க பாவுக்கு சுக்குன் வைக்கிறீங்க? ஒரு காரணத்திற்காக சுக்குன் வைக்கிறோம். என்ன காரணத்துக்காக சுக்குன் வைக்கிறோம்னு கேட்டா, இந்த வார்த்தை ஒரு ஆயத்தினுடைய இறுதியில வருது. ஆயத்து முடிவுல நிப்பாட்ட வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக அதாபுன் அப்படின்னு இருந்தத அதாபுன்னு படிக்கிறோம். என்னன்னு படிக்கிறோம்? அதாப். அது மாதிரி ஹாலிதூன, உதாரணத்துக்கு அல்லாஹ் சொல்லும் போது வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லஹுமுல் ஜன்னாத்துன் ஹாலிதூன ஃபீஹா அபதா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் வைங்க. ஹாலிதூன ஃபீஹா அபதா அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த ஹாலிதூன அப்படிங்கிற இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வாவு இருக்கு. வாவுக்கு அடுத்து வாவ் என்பது மத்துடைய எழுத்து. அந்த மத்துடைய எழுத்துக்கு பின்னாடி நூன் இருக்கு. நூன்ல ஃபத்தஹ் இருக்கு, ஜபர் இருக்கு. ஆனா நிப்பாட்ட வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்காக அங்க இருக்கிற நூன்ல நாம சுக்குன் கொடுக்கிறோம். அங்க இருக்கிற நூன்ல எதை கொடுக்கிறோம்? சுக்குனை கொடுக்கிறோம். அப்போ சுக்குனை கொடுக்கும் போது ஹாலிதூன என்று இருந்தது, ஹாலிதூன் எப்படி மாறும்? ஹாலிதூன் என்று மாறும். அதாபுன் அப்படின்னு இருந்தது, அதாப் அப்படின்னு மாறுது. அப்ப இப்படி மாறும்போது இது மத்தே ஆறில் என்று சொல்லப்படும். மத்தே ஆறில் என்று சொல்லப்படும். சரி, ஆறில் என்று சொல்வார்கள். மத்தே ஆறிலை நீட்டும் அளவு என்ன? மத்தே ஆறில் இருக்கு இல்லையா, இந்த மத்தே ஆறில நாம நீட்டக்கூடிய அளவு என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல வந்து நாம படிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, மத்தே லாசிம், மத்தே லாசிம நாம படிக்க மறந்துட்டோம். இந்த மத்தே லாசிம்ல இருந்து நாம நம்மளுடைய பாடத்தை பார்க்கணும். சரிங்களா? மத்தே ஆறில் வந்து மத்தே லாசிமுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு பாடம். அதை மாற்றி என்ன செஞ்சிட்டோம்னா, மத்தே லாசிம் படிச்சதாக நம்ம நினைச்சாலும் அங்கே குறியீடுல வந்து மத்தே லாசிம்ல இருந்து தான் நாம படிக்க வேண்டியது இருக்கிறது. அதனால மத்தே லாசிம்ல இருந்து நம்மளுடைய பாடங்களை நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து பார்ப்போம். சரியா? சரி, இப்ப மத்தே லாசிமை பத்தி சொல்றாங்க. சரிங்களா? மத்தே லாசிம் என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மத்தே லாசிம் என்று சொன்னால் என்ன அப்படின்னா, மத்துடைய எழுத்துக்கு பின் சுக்குன், அசல் சுக்குன் என்ன செய்வது, வருவது.